அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் அவங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், கட்டாயம் இன்றைக்கி நம்ம நாட்டுக்கு, அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம். அது எதை பற்றுதுன்னா, சமீபமாக வெளியான ஒரு செய்தியை அடிப்படையாக வச்சு தான். இந்த செய்தி என்ன செய்தின்னு பார்த்துட்டோம்னா, அதாவது பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த மாடுகள்லாம் கன்று ஈன்றெடுக்கிறதுக்கு, அது குறிப்பாக ஒரு அந்த கிடாரி கன்றுன்னு சொல்லக்கூடிய, அதாவது பசு கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாருக்கும் புரியிற மாதிரி சொல்லணும்னா, அது ஒரு பசுங்கன்றுவா, அதாவது எதிர்காலத்தில் பசுவாக வரக்கூடிய ஒரு கன்றுக்குட்டியை பெற்று அது ஈன்றெடுக்கிறதுக்கு உண்டான அந்த ஊசிகளை எல்லாம் தயாரிக்கிறதுக்கு ஸ்டாலின் தலைமையிலான அரசு முயற்சி எடுக்கிறதாலாம் சொன்னாங்க. அது ஒரு என்ன சொல்கிறதுன்னா, அது நம்ம இன்னைக்கு ஒரு அவசர ஒரு சூழ்நிலைக்கு அது ஒரு திடீர் தீர்வாக இருந்தாலும், அதாவது உடனடி தீர்வாக இருந்தாலும், அது நமக்கு நிரந்தர தீர்வாகாது. தொடர்ந்து பால் உற்பத்தியில் ஒரு என்னென்னா தொய்வு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுலேயும் வந்து பிரச்சனைகள் திரும்ப திரும்ப வந்து கொண்டே தான் இருக்கும். காரணம் என்னன்னா, நமக்கு பாலாக கிடைக்கிற அந்த பால் அப்படிங்கிற பொருள் வந்து சாதாரணமாக அது ஒரு மாட்டினுடைய பசுவினுடைய ஒரு ரத்தம் வந்து நேரடியாகலாம் அது வரதில்லை. அந்த பசுவினுடைய உடல்ல அந்த தாய் உணர்வு, தாய்மை உணர்வு இருக்குது. அந்த தாய்மை உணர்வு ஒரு உணர்வுடைய அடிப்படையில் ஹார்மோனுடைய மாற்றத்தினால அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் இது பாலாக உருமாற்றம் அடைஞ்சு நமக்கு கிடைக்குது. அப்போ அந்த பால் நம்ம உற்பத்தி அதிகரிக்கணும்னா வெறுமனே இந்த பசு மாடுகளினுடைய ஒரு பெருக்கத்தை நம்ம அதிகப்படுத்துறதுனால மட்டும் நமக்கு அதில் பால் உற்பத்தி அதிகப்படுத்திட முடியாது. அதாவது இப்போ என்னுடைய தோட்டத்துலேயும் நிறைய பசுக்களை எல்லாம் வச்சு நானும் மேய்ச்சிருக்கிறேன். அதனுடைய அனுபவத்தினுடைய அடிப்படையில் நான் இந்த காணொலியில் ஒரு தீர்வு சொல்கிறேன். ஏன்னா அந்த தீர்வு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தீர்வை எந்த ஒரு மாடு மேய்க்கிற ஒரு நபர் எடுத்து அதை நடைமுறையில் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி பார்த்தாலோ, அல்லது அதை நடைமுறையில் சோதனை பண்ணி பார்த்தாலோ, நிச்சயம் ஒரு 100% வரைக்கும் அதனுடைய ஒரு வெளியீடு அல்லது வெளிப்பாடு கிடைக்கும்னு நான் வந்து உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் அல்லது ஒரு உறுதியை நான் அளிக்கிறேன். அது என்ன தீர்வு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதாவது இப்போ நம்ம இன்னைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிற இந்த கலப்பின மாடாக இருக்கட்டும். ஏன்னா மாடு அப்படின்னாவே அந்த நாட்டு மாடுன்னு சொல்லுற அந்த திமில் வச்ச ஒரு அந்த மாடு வகை தான் நம்ம உண்மையான ஒரு மாடாக நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது அந்த திமில் இல்லாத ஒரு கலப்பின மாடு நம்ம இன்னைக்கு அதனுடைய பால் தான் அதிகமாக நம்ம கறந்து வியாபாரத்துக்கும் பயன்படுத்துகிறோம், பல விநியோகங்களுக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதாவது டீ காஃபி, அந்த டீ கடை, அப்புறம் இன்னும் இனிப்பு கடை, இந்த மாதிரி இடங்கள்லாம். ஆனால் பால் விலை உயர்ந்தது கண்டிப்பாக ஒரு கண்டிக்கத்தக்கது தான் ஸ்டாலின் தலைமையிலான அரசை. ஆனால் அதுக்கு அவர் தீர்வு நாடும்போது அதுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கலைன்னா நமக்கு ஒரு மனிதனாக இருந்து ஒரு குடிமகனாக இருந்து எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது ஒரு என்னுடைய உள் மனசு, ஒரு ஆழ் மனசு என்ன சொல்கிறதுன்னா ஒரு குற்ற உணர்வு மாதிரி வந்து நினச்சிது. அதுக்காக தான் இந்த காணொலி நான் பதிவிடுறேன். அதாவது இப்போ அந்த கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லும்போது அந்த கன்றுக்குட்டி, அந்த மாடு கன்றுக்குட்டியாக இருக்கும்போது ஒரு வகையான புற்களை உட்கொள்ளும், சாப்பிடும், மேயும். அதுவே வளர்ந்த பிறகு கன்று அது எப்படின்னா கருவுற்று அதன் பிறகு ஒரு கன்றுக்குட்டி ஈன்ற பிறகு என்ன ஆகும்னா அந்த கன்றுக்குட்டியை வளர்ந்து மாடாகி அதுக்கப்புறம் அது ஒரு தாய் மாடாக, ஒரு தாய் பசுன்னு நம்ம சொல்லலாம். அந்த பசுவாகி அதுக்கப்புறம் அது புற்களை மேய்றது பார்த்தோம்னா அது நம்ம மேய்ஞ்சா, அதாவது வயலில் இல்லை வெளியில் இருக்கிற, அதாவது ஒரு தாய்மை உணர்வு அடைஞ்ச பிறகு அந்த பசுமாடானது தன்னுடைய ஒரு கன்றுக்குட்டிக்கோ அல்லது தன்னை மேய்ப்பவர்களுக்கோ தன்னை பராமரிப்பவர்களுக்கோ அந்த எந்த மாதிரியான புற்களை மேய்ஞ்சு சாப்பிட்டா எந்த மாதிரி அதுக்கு உள்ளுணர்வுல அந்த பால் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சத்துல ஒரு ரத்தத்துல இருந்து ஊறி ஹார்மோன் மூலமாக அது பாலாக மாற்றப்படுமோ அந்த மாதிரியான புற்களை அதை விரும்பி சாப்பிடும். இப்போ நம்ம இன்னைக்கு பயன்படுத்துகிற கலப்பின மாடுகள் பரவலாக பார்த்துட்டோம்னா ஒரே மாதிரியான புற்களை பொதுவாக வந்து விரும்பி மேயுது. அதில் என்னென்னலாம் நம்ம பார்த்துட்டோம்னா இந்த சோளத்தட்டு, அப்புறம் தீவனப்பயிர், அப்புறம் பார்த்துட்டோம்னா இன்னும் புற்கள்லேயே இன்னும் புற்கள்லேயே பல வகை இருக்குது. அதை நம்ம கொடுத்தோம்னா அது விரும்பி சாப்பிடும். அது விரும்பி அது அந்த மாடானது விரும்பி சாப்பிட்றதுனால மட்டும்தான் அதனுடைய பால் உற்பத்தியை அதனால் அதிகப்படுத்திக்க முடியும். இது வந்து நான் அனுபவத்தில் நடைமுறை வாழ்க்கையில் நான் கண்டறிஞ்ச உண்மை. மாடு மேய்க்கும் போது அதை மேயும் போது எப்படி மேயுது, எப்படியெல்லாம் அதை பார்த்து பார்த்து மேயுது, அதை எப்படி கட்டணும். ஏன்னா இப்போ இந்த கலப்பின மாடுனா நம்ம ஒரு இடத்துல கொண்டு போய் அதை கட்டிடணும். அதை கட்டிட்டு நம்ம அந்த இடத்துல இருக்கிற புற்களையோ இல்லை வந்து வேறு ஏதாவது நம்ம விதைச்ச ஒரு பயிரையோ அதை மேய விட்டுட்டோம்னா அது முற்றிலும் அது மேயிற வரைக்கும் நம்ம அங்கேயே விட்டுறணும். அது மேய்ஞ்சு முடிச்சு அதுக்கப்புறம் அந்த மேயறதுக்கு பொருட்கள் எதுவும் இல்லை அப்படின்னு அதை பார்க்கும்போதோ அல்லது அது படுத்திருக்கும் போதோ என்ன பண்ணணும்னா நம்ம வேற ஒரு இடத்துக்கு மாற்றி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணினோம்னா என்ன ஆகும்னா அதனுடைய அந்த மேயிற இது வந்து அதிகமாகி அதிகமாகி அந்த சாப்பிட்ற அந்த புற்கள் வயிற்றுக்கு போகிறது வந்து நிறைய பெரிய அளவில் அந்த இதனுடைய ரத்தத்தில் சத்தாக ஊறி அப்புறம் நமக்கு பாலினுடைய உற்பத்தி அதிகமாகும். இதை நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு மாட்டுக்கு நம்ம 7 லிட்டர் 10 லிட்டர் வரைக்கும் நம்ம அந்த மாதிரி பாலை ஊற வைக்கலாம். இன்னொன்று, நம்ம கன்று அந்த மாட்டை போய் அடிக்கக்கூடாது, அதுக்கிட்ட போய் சத்தம் போடக்கூடாது, அதை பயமுறுத்தக்கூடாது. அது ஒரு குழந்தைய நம்ம நடத்துகிற மாதிரி அதை செல்லமாக கொஞ்சி அதுக்கு பெயர் வச்சு நம்ம ஒரு என்ன சொல்கிறதுன்னா வந்து அதை நம்மக்கிட்ட ஒரு விருப்பமாக நம்மளை பார்க்குற மாதிரியான பார்வையெல்லாம் அந்த மாடை நம்ம இது பண்ணி இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் மாட்டை ஒரு அதனால் பச்சை தண்ணி தாங்கணுமா இல்லையோ, அல்லது ஒரு சுடு தண்ணி, ஒரு வெது வெதுப்பான சுடு தண்ணியை வச்சு அதை நம்ம குளிப்பாட்டுறது நல்லது. ஏன்னா அந்த அதனுடைய உடம்புல இருந்து உடல்ல இருந்து அந்த அழுக்கு வெளியேற வெளியேற என்ன ஆகும்னா அந்த அதனுடைய பால் சுரக்கும் அந்த ஒரு உணர்வானது, அந்த ஒரு நன்றி உணர்வு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான உணர்வு உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த உணர்வு தூண்டப்படும் ரொம்ப பெருகிற ஒரு இதனுடைய ஒரு அந்த என்ன சொல்கிறதுன்னா ஒரு பூரிப்பு, ஒரு மயில் கூச்சம், இந்த மாதிரியான இதெல்லாம் வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு உணர்வு அந்த மாட்டுக்கு ஏற்படும் போது பால் உற்பத்தியானது அதிகரிக்கும். இன்னும் அந்த பாலில் பீய்ச்சறது ஒரே மாதிரி இருக்கணும், அதனுடைய மடி அடிக்கடி நம்ம கழுவி விடணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பொதுவாகவே வந்து யாருக்கும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அதை சரியாகவே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பால் உற்பத்தி பொறுத்த வரைக்கும் இந்தந்த மாதிரி அந்த மாட்டுக்கு என்னென்ன வகையான புற்கள் பிடிக்குமோ அதை நம்ம தேடி பிடிச்சாவது போய் என்ன பண்ணணும்னா அறுத்துட்டு வந்து அந்த மாட்டுக்கு போடணும். அது குறிப்பாக நம்ம இன்னைக்கு நான் பார்த்ததுல இந்த நெடுஞ்சாலைகளினுடைய ஓரத்துலலாம் நிறையா அந்த மாடுகள் விரும்பி சாப்பிட்ற புற்கள் எல்லாமே நிறைய இருக்குது. ஆனால் அது நாளுக்கு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா சாலை பராமரிப்பு, அந்த பராமரிப்பு, இந்த பராமரிப்பு அப்படிங்கிற பெயரில் என்ன பண்ணிடுறாங்கன்னா அதை கொண்டு போய் எல்லாம் வெட்டி ஒரு என்ன சொல்கிறதுன்னா வீணடிச்சிடுறாங்க. அது வீணடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த குறிப்பிட்ட புற்கள், அதாவது மாடு விரும்பி சாப்பிடக்கூடிய புற்களினுடைய ஒரு எண்ணிக்கை குறைஞ்சி போயிடுது. இதனால மாடு மேய்க்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் கொண்டு போய் அதை கட்டி மேய்க்க முடியுது. அங்கங்கே அவங்க கட்டி மேய்க்கிற இடத்துல அவ்வளோவா அந்த மாடு வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய பொருட்கள், அதுவும் அந்த மழை காலத்தில் மழை பெய்கிற நேரத்தில் மழை பெய்கிற பருவத்தில் அந்த புற்கள் வரும்போது அது மாட்டுக்கு போய் சேராமல் மண்ணுக்கு வீணாக போய் சேருது. எங்கேயாவது அந்த சாலை பராமரிக்கிறவங்க அதை வெட்டி எடுத்து கொண்டு போய் குப்பையில் போட்டுடுறாங்க. ஆனால் இதை என்ன பண்ணலான்னா, அந்த மாதிரி அந்த மாடுகளில் விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த புற்களை நம்ம அவங்க மாடு மேய்ப்பவர்களை விட்டோ வந்து நம்ம அதை வெட்டி எடுத்துக்க சொல்லலாம். அல்லது இங்கே சாலை பராமரிக்கிறவங்க வெட்டினாங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு மூட்டையில் போட்டு கொண்டு போய் இவங்களுக்கு மாடு மேய்க்கும் விவசாயிகளுக்கு இலவசமாக அந்த புற்கள் நம்ம விநியோகம் பண்ணலாம். அப்படி விநியோகம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, மாடுகளுக்கு ஒரு நல்ல ஒரு அது அது விரும்பி சாப்பிடக்கூடிய புற்கள் நிறையா அதுக்கு கிடைக்கும். அது மாடு பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்னென்னா, அதனுடைய வயிற்றுல 2 இரைப்பை இருக்குது. அந்த 2 இரைப்பையும் வந்து நான் நிறையணுன்னா வந்து அது என்றைக்குமே முடியாது. ஏன்னா அது மாடு மேய்ஞ்சி புற்களை உட்கொள்ள உட்கொள்ள அதனுடைய வயிற்றுக்கு அந்த 2 இரைப்பைக்கு போகிறது எல்லாமே வந்து செரிமானம் ஆகிக்கிட்டே இருக்கும். உடனுக்குடன் உடனுக்குடனே செரிமானம் ஆகி அடுத்தது ரத்தத்தில் அதனுடைய சத்துக்கள் கலந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக பாலாக அதனுடைய மடியில் தேங்கி நிற்கும். அதுக்கப்புறம் நாம் அதை தொட்டு பால் பீய்ச்சும் போது அது நிறையா பாலை வந்து சொர விடும். குறிப்பாக நிறைய இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, முதல்ல கன்றுக்குட்டியை கொஞ்சம் குடிக்க விட்டு, அதுக்கப்புறம் கன்றுக்குட்டியை பிடிச்சி இழுத்து கட்டிட்டு, அப்புறமா ஒரு பாத்திரத்தில் அந்த பாலை காம்புலேருந்து கை மூலமாக அதுவும் விளக்கெண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் பீய்ச்சி அந்த பால் எல்லாத்தையும் எடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா வந்து நம்ம பால் பீய்ச்சும் போது மாட்டினுடைய இதெல்லாம் உடம்புல வந்து ஏதோ ஒரு இது மாதிரி ப்ரெஷ் மாதிரி வச்சு அது கொஞ்சம் நீவி விட்டுட்டு சொரிஞ்சு விட்டுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து அதுக்கு ஒரு ஒரு பூரிப்பு ஏற்படும். அது மூலமாகவும் பாலினுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நடைமுறையில் நான் பார்த்தது. அதுக்கு என்னுடைய தோட்டத்தில் அதை நான் செயல்படுத்தி பார்க்கலைனாலும் மற்ற இடங்கள்ல நான் பார்த்தது. அப்போ நம்ம மாடுக்கு அந்த பச்சை புற்கள், பச்சையாக இருக்கிற புற்கள் எந்த அளவுக்கு நிறையா அதனுடைய உடலுக்குள்ளே போகுதோ அந்த அளவுக்கு பாலினுடைய உற்பத்தி அதிகரிக்கும். இதுவே நம்ம பார்த்துட்டோம்னா வைக்கப்புல்னு சொல்லுவாங்க, வைக்கோல் போர், அப்புறம் இந்த காஞ்சி போன சோளத்தட்டு, அப்புறம் இன்னும் நிறையா சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுன்னா, நம்ம மழையிலேருந்து அதை பாதுகாத்து சேர்த்து வச்ச இதெல்லாமே மாட்டினுடைய உணவுகள் எல்லாமே நம்ம கொடுத்தோம்னா அது என்ன ஆகும்னா கண்டிப்பாக பாலினுடைய உற்பத்தியை பாதிக்கும், பாலினுடைய உற்பத்தி குறையும். ஆனால் பச்சை பொருட்கள் நல்லா பசுமையாக இருக்கக்கூடிய, நல்லா பச்சையாக ஒரு பசுமையாக மழை பெஞ்ச உடனே அதை முளைச்சி விளைஞ்சி அது எட்டி பார்க்குற நல்ல ஒரு புற்றினுடைய இதெல்லாம் கொடுத்தோம்னா பாலினுடைய உற்பத்தி பல மடங்காக அதிகரிக்கும். இப்போ நம்ம காஞ்சி போன வைக்கோல், அப்புறம் இந்த சோளத்தட்டு, அப்புறம் இன்னும் சில இதெல்லாம் வகையான இதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா ஒரு 4 லிட்ரு 5 லிட்ரு வருது அப்படின்னா, இப்போ நீங்கள் பச்சை புல் நிறைய கொடுத்தீங்கன்னா அது என்ன பண்ணுன்னா ஒரு 8-10 லிட்ரு வரைக்கும் அப்படியே 2 மடங்காக உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் யார் வேணாலும், அதாவது படித்தவங்களில் அல்லது மாநகராட்சியில் அந்த மாதிரி ஒரு சிட்டி சைடுன்னு சொல்கிற ஒரு நெருக்கடி அதிகமாக இருக்கிற பகுதிகளில் மாடுனா என்னன்னே தெரியாது. மாடு வச்சுருக்குறோம், மாடை வந்து நம்ம வளர்க்கணும், அதை வந்து நல்லா பராமரிக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் இதை சோதனை பண்ணி கூட பார்க்கலாம். நிச்சயமாக இதில் வந்து 100% வரைக்கும் உங்களுக்கு இதில் வெற்றி கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. தமிழக அரசு ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசும் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பச்சை பொருட்களை நம்ம மாட்டுக்கு கொடுக்குற ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையை கட்டமைக்கிறதுக்கு முயற்சிகள் எடுக்கணும். முயற்சிகள் எடுத்து என்ன பண்ணணும்னா, பால் உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்கான வழிகளெல்லாம் நம்ம பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பசுமாடுகளை நம்ம மாமிசத்துக்காக வெட்டுற ஒரு இதில் இருந்து தவிர்க்கணும். தவிர்த்து நான் பசுமாடுகள் ஒரு இடத்துல கொல்லப்படுதுன்னா அதனுடைய அந்த ஒரு பேட் வைப்ரேஷன், கெட்ட ஒரு அதிர்வானது மற்ற மாடுகள் இந்த உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் மாடுகளை பாதிக்கும். அப்படி பாதிக்கும் போது அதனுடைய ஒரு பால் உற்பத்தியும் குறையும். இந்த இது நடைமுறையில் நீங்கள் சோதனை பண்ணி பார்த்து கூட நீங்கள் அதை உறுதிப்படுத்திக்கலாம். அப்போ நம்ம பால் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு மாடுகளுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துறதை விட நல்லா மாட்டுக்கு நம்ம கொடுக்குற தீனி, தீவனம், அப்புறம் புற்கள், இன்னும் பல வகையான உணவுகளினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுல நம்ம தமிழக அரசு ஒரு முனைப்பு காமிக்கணும், ஆர்வம் காட்டணும். அதே மாதிரி மத்திய அரசும் என்ன பண்ணணும்னா, இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த காணொலியில் சொல்லியிருக்கிற விஷயத்தை கொஞ்சம் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி, இல்லை ஒரு நடைமுறையில் மக்கள்கிட்ட ஒரு கருத்து கணிப்பு எடுத்து அது மூலமாக இன்னும் இதனுடைய தன்மையை எப்படி நாம் மேம்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியிலும் ஈடுபடணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் இன்னும் சந்தாதாரராக ஆகலை அப்படின்னா சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபராக ஆகிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை நான் நோட்டிஃபிகேஷன் அலர்ட் மூலமாக உங்களை வந்து அடைஞ்சிடும். நீங்கள் என்ன பண்ணலான்னா உடனுக்குடன் என்னுடைய காணொலிகளை பார்க்கறது மட்டும் இல்லாமல் நான் முன்ன சொன்ன காணொலிகளில் சொல்லியிருக்கிற ஒரு மைய கருத்துக்கும் நான் அடுத்தடுத்து சொல்கிற மைய கருத்துக்கும் அதுக்கு ஒரு பொருத்தமாக இருக்குதா இல்லை ஏதாவது விலகி நிற்கிறேனா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஆய்வு பண்ணியோ அல்லது நீங்கள் உங்கள் பகுத்தறிவு மூலமாக என்கிட்ட நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். இது மாதிரி இன்னும் பயனுள்ள பல விஷயங்களோட உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.